ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் தனியாக வெளியில் கிளம்பியிருக்கேன். சரி, வீட்டில் சும்மாவே உட்காந்துருந்தேன்னா வேலையும் ஒன்றும் இல்லை, சமையல் வேலையும் ஒன்றும் இல்லை, நேற்றே செஞ்சாச்சு. சரி, இப்படி வாக்கிங் போகலான்னு கிளம்பியிருக்கேன். இப்படியே போகிற வழியில் என்னென்ன இருக்கலாம் உங்களுக்கு காட்டுறேன். ஊர் சுற்றுனதில் நிறைய நடந்ததில் கொஞ்சம் உடம்பெல்லாம் வலி, கை கால்லாம் வலி. அதனால் என்னால் வீடியோவே எடிட் பண்ணியே போட முடியல. அப்படியே சும்மாவே உட்காந்துருக்கேன், எந்த வேலையும் செய்யாமல். உடம்பெல்லாம் வலி, காலெல்லாம் வலி. இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி ஜாலியாக தான் வெளியில் கிளம்பிட்டேன். கொஞ்சம் வெயில் வேறு அடிச்சுதா, நச நசன்னு மழை வேறு 2-3 நாளாக. இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது. நேற்றே கொஞ்சம் வெயில் தான், ஆனால் கிளம்புற மூடு இல்லை. நேற்று கால் வலி, நல்ல கால் வலி. இன்றைக்கி வலியெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, உடம்பெல்லாம் வலி. இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்ல, அதான் வெளியில் கிளம்பிட்டேன். என்ன வெளியில் கிளம்புனேன், இந்த ஒரு இடம் தான் தெரியும் எனக்கு இந்த ஊரில். அதனால் போகலாம், எல்லா இடத்துக்கும் போகலாம். பயமாக இருக்குது கொஞ்சம், எல்லாமே தூரமாக தெரியுது. இது கொஞ்சம் உள்ளே இருக்குது வீடு, எல்லா இடமும் கொஞ்சம் தூரமாக தெரியுது. அவ்வளோ தூரம் நடக்கணுமே அந்த பயம். நம்மளால் ஒரு 2 கிலோமீட்டர் தான் நடக்க முடியும். டூர் அப்போ தான் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்ரு 15 கிலோமீட்டர் நடந்து ரொம்ப கை கால்லாம் வலி வந்து ஆளே பேன் ஆயிட்டேன். இன்றைக்கி தான் ஓகே, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருந்தது. கால் கையெல்லாம் கொஞ்சம் பேரஸ்டமால் போட்டு உடம்பெல்லாம் சரி பண்ணிவிட்டு இன்றைக்கி வெளியில் கிளம்பி வந்திருக்கேன். அதான் இந்த வீடியோ. ஒரு வீடியோன்னு எடிட் பண்ணலங்க, எல்லாம் அங்கே போய் இங்கே போய் எல்லாம் எடுத்து எடுத்து எல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். பெருசாக ஒன்றும் இல்லை, போன இடத்தையெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன், அவ்வளோதான். சத்தமே இல்லாமல் பேர்ட்ஸோட சத்தமும் மட்டும் கேட்டுக்கிட்டு இந்த இடத்துல வாழலாம். அந்த அளவுக்கு ஒரு அமைதியான இடம் இந்த இடம். இந்த இடம்லாம் எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. பச்சை கலரோட பார்க்குறப்ப நம்ம முகம் பிரைட்டாக தானே இருக்குது. நிஜமாவே தெரியல, சந்தோஷத்தில் பிரைட் ஆகிடுதா இல்லை இயற்கையின் அழகில் நம்ம பிரைட் ஆகிறோமான்னு தெரியல. ஆனால் அந்த க்ரீன் கலரோட நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகுது. இது ஆக்சுவலாக பாருங்கள், ரோடு இது மெயின் ரோடு, இது சைடு ரோடு. இந்த இடத்தையெல்லாம் பாருங்கள், கவர்மெண்ட்டில் வந்து எப்படி க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னு.
ஃபுல்லாக அந்த புல்லெல்லாம் கட் பண்ணி சைடில் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போயிருக்காங்க. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து குளத்தை காணோம் குளத்தை காணோம்னு தேடிட்டு போவேன் இல்லையா, அந்த வழி தான் இது. திருப்பி அதில் தான் போகிறேன். எனக்கு புதுசு புதுசாக வழி கண்டுபிடிச்சி போகிறதுக்கு பயம். அதனால் நான் இந்த வழியில் தான் போகிறேன். இந்த வழியில் ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மரம்லாம் காட்டினேன் இல்லையா, அழகாக இருக்குது அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு, பச்சை பசேல்னு இருக்குன்னு, அந்த வழி தான் இது. ஃபுல்லாக பாருங்கள் மரம்தான். சரி, வேறு ஏதாவது புதுசாக இருந்தால் காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு சும்மா சும்மா இதையே காட்டி போர் அடிக்கக்கூடாது இல்லையா. சரி, வெயிட் பண்ணுங்கள், ஏதாவது புதுசாக இருந்தால் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் இந்த பக்கம் வந்தப்போ அவ்வளோ பயமாக இருந்தது. கடைசியில் சைடில் எல்லாம் அத்தனை வீடு இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு தனியாக ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு பயம். பாருங்கள், சைடில் எல்லாம் ஃபுல்லாக வீடு. இந்த பக்கம் ஃபுல்லாக ஃப்ளாட்ஸில் ரோ ஹவுஸ் மாதிரி வரிசையாக வீடு இருக்குது. இந்த பக்கம் தனி வீடு. அப்புறம் பாருங்கள் ஃபுல்லாக வீடு இருக்குது. ஆனால் என் கண்ணுக்கு எந்த வீடுமே படலை. இந்த சைடு பார்த்துட்டு ஐயோ காடு மாதிரி இருக்கே காடு மாதிரி இருக்கேன்னு பயந்துகிட்டே போனேன். ஆனால் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வீடு தாங்க. பாருங்கள், நாயை பிடிச்சிட்டு இதை போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இந்த வீட்டுக்குள்ளேருந்து வந்தாங்க, நாயை பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்க் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது பிள்ளைங்க விளையாடுறதுக்கு. அன்னைக்கு இதெல்லாம் என் கண்ணில் படவே இல்லை. எல்லா பக்கமும் வீடு இருக்குங்க. நான் என்னமோ காட்டுக்குள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு நானும் பயந்து உங்களையும் பயமுறுத்திட்டேன். ஆனால் ஃபுல்லாக வீடு, வரிசையாக வீடு இருக்குது. அன்னைக்கு ஆனால் அந்த வீடெல்லாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லைப்பா. இங்கே பாருங்க, பெரிய பெரிய வீடாக இருக்குது. இந்த சைடும் ஃபுல்லாக வீடு தான். இதை தாண்டி தான் வீடு இல்லைன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வீடு இருக்கா? இங்கே தான் சைன் போட்டிருக்கு, இப்படியும் இப்படியும் போகலாம். அதாவது சிலுவை மாதிரி போட்டிருக்கு பாருங்க. லெஃப்ட் ரைட் போகலாம், ஸ்ட்ரைட்டாகவும் போகலாம். அதான் சைன். இது வந்து சைக்கிள் பாத்து, இந்த ரெட் லைன். நம்ம இதை கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடு, அந்த சைடு. இங்கே தாங்க, இங்கேயும் வீடு இருக்குது. ஐயோ கடவுளே, இங்கே பாருங்க, இங்கேயும் வீடெல்லாம் இருக்கு. ஐயோ ஐயோ, தண்ணி இந்த சைடு ஓடிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஒரு ரூட்டு தான் நம்மளுக்கு பழகுன ரூட்டு. இந்த மரம்லாம் இப்போ கொஞ்சம் கலர் மாதிரி பூ பூத்துருச்சுங்க. நான் ஒரு மாதம் ஆகுது இந்த இடத்து வழி வந்து. எல்லாம் பூ பூத்துருக்கு மரம். இலையெல்லாம் லைட் கலராக தான் இருக்குது இந்த மரம் ஃபுல்லாக. இதெல்லாம் நல்லா கரும்பச்சையாக இருக்கு பாருங்க. இது மட்டும் அப்படியே இளந்துளிராக தான் இருக்குது. பூ அழகாக என்ன கலர் இது? லைட்டு ஒயிட் இல்லை, கொஞ்சம் சந்தன கலராக இருக்குது. அழகாக பூத்துருக்கெல்லாம். ஸ்கூல் திறந்தாச்சு, பிள்ளைகளாம் விளையாடுது பாருங்க.
மண்ணில் விளையாடுதெல்லாம் ஸ்கூல் மாதிரியே இருக்குது பாருங்க. எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்குங்க. ஏதோ பார்க்கில் இருக்க மாதிரி இருக்காங்க. எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கமும் ஸ்கூல் தாங்க. அங்கேயும் பிள்ளைங்க விளையாடுற டைம் போல் இருக்குது. நல்லா வெயில் அடிக்குதா, விளையாட விட்டாங்க போல இருக்குது. அந்த குளம் இந்த சைடு தான். உங்களுக்கே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த புலம்பு புலம்பிட்டு இந்த குளத்தை நோக்கி போனது நிச்சயமாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அழகான சீனரியை போய் பார்த்துட்டு போயிடுவோம். அந்த இடத்துல போய் நின்று அப்படியே அந்த குளத்தை பார்த்தோம்னா அந்த அழகு இருக்கு பாருங்க, அப்படி ஒரு அழகுங்க. நான் அதை பார்த்தே ஆகணும். அப்படியே சுற்றி மரம்னா ஐயோ, இதில் நான் சுற்றி வேற வந்தேன் ஒரு நாள், பயம் இல்லாமல். பாருங்க சீனரினா இதுதான் சீனரி. எப்படி இருக்கு பாருங்க, அழகு இல்லை? பெரிய குளங்க. அந்த சைடு அப்படியே போகுது அந்த பக்கம் வரைக்கும். இது வந்து பாதி தான். அங்கே ஒரு பாலம் எல்லாம் தெரியுது பாருங்க, அதுதான் சென்ட்ரு. அதுக்கு அந்தாண்டையும் தண்ணி இருக்குது. ஒரு நாள் நான் அதை சுற்றி வந்துட்டேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஆனாலும் சுற்றி வந்துட்டேன். நான் ஒரு பயந்தாங்கொழி தான், ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டேன். தைரியமான மாதிரி காட்டிட்டு அப்படியே போயிட்டுருப்பேன். தெரியுதானே பாருங்க, இந்த மூஞ்சி பயந்தாங்கொழி மாதிரியே தெரியுது. ரொம்ப திமிரு மாதிரி தெரியுதுல்ல, ஆனால் உள்ளுக்குள்ளே பயந்தவ தான். ஸ்கூல் சொன்னல ரெண்டு பக்கமும் அதான். அன்னைக்கு வந்தப்போ எல்லாம் லீவு பிள்ளைங்களுக்கு. இன்னைக்கு பாருங்க எல்லாம் ஸ்கூலு ஸ்கூல் மாதிரி தெரியல, தான் எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பிள்ளை என்னமோ பண்ணிட்டு இருக்கு மண்ணில். இந்த ஒரு வழியை வச்சே நான் எத்தனை வீடியோ போடுறதுன்னு தெரியல. சரி பரவாயில்ல பாருங்க. கடை நேராக அங்கே தான், கடைக்கு தான் போகிறேன். இன்றைக்கி கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக எங்கேயாவது உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகலான்னு நினச்சிட்ருக்கேன். எங்கே உட்கார்றதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஏதாவது ஒரு இடம் கிடைக்காம போய்டும் நம்ம உட்கார்றதுக்கு. டைம் வந்து 10 மணி தான் ஆகுது காலையில். ஒன்றும் வேலையும் இல்லை, சும்மாவே போர் அடிச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டு டிவி பார்க்க பிடிக்காது எனக்கு. செல்லை நோண்டிட்டே எவ்வளோ நாள் இருக்கிறது. அதனால் இன்றைக்கி இப்படி வெளியில் வந்துட்டேன். ரொம்ப அழகான ஊருங்க. ஆனால் நீட்டாக அழகாக சூப்பராக இருக்கும் ஊர். ஆப்போசிட் சைட் பாருங்கள், இது ஸ்கூலோட கிரவுண்டு போல இருக்குங்க. எவ்வளோ ஹைட்டாக வச்சு கட்டியிருக்காங்க. உள்ள பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்கு. கடை மட்டும் அந்த எய்த்தாப்பில் இருக்குது. அங்கே தான் போகிறேன் நான். ஷாப்புக்குள்ளே வந்துட்டேன். இங்கே பாருங்கள், செப்பல் கடை, நிறைய கடை இருக்குது இதுக்குள்ளே. நான் போகிறது வந்து எய்த்தாப்பில் தெரியுது பாருங்கள், ஆல்பர்ட் ஹைஜீன் அந்த கடைக்கு தான் போகிறேன். இங்கே பாருங்கள், பார்லர் கூட இருக்குது. நிறைய கடை இருக்குங்க இங்கே.
சூஷி கடை இருக்குது, அது இன்னும் திறக்கலை. இதுக்குள்ளே தான் நான் இப்போ போகிறேன். போயிட்டு என்ன வாங்குறேன்னு பார்க்கலாம். இந்த வெங்காயம் வந்து கீழே இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து விலை கொஞ்சம் கம்மி. ஆனால் இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் விலை கூட. இது சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. அதனால இன்னைக்கு நம்ம இதை எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் தக்காளி வேணும். தக்காளி எங்கே இருக்கு? எடுத்துக்கலாம். தக்காளி தக்காளி எடுத்தாச்சு. தக்காளி, வாழைப்பழம், வெங்காயம் சின்னதாக காரமாக இருக்கும்னு அது வாங்கியிருக்கேன். வேறு என்ன வாங்குறது? ஒரு ரவுண்டு வேணால் அடித்து பார்க்கலாம். பாருங்கள், பேக்கரியே இங்கே தான் இருக்குது. எல்லாமே கிடைக்குங்க கடையில். இங்கே பாருங்க, ஃபுல்லாக கேக் ஐட்டம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கேக்கெல்லாம். மேலே எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ப்ரெட்டு. ப்ரெட்டில் வெரைட்டிஸ் பாருங்க, எப்படி எவ்வளோ வெரைட்டி. நம்ம ஊரில் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் வாங்கி காலையில் சாப்பிட்டாலே இங்கே போதுங்க. இட்லியும் சுட வேண்டாம், தோசையும் சுட வேண்டாம். எனக்கு பிடிச்சது பாருங்க, இந்த ஆனியன் ப்ரெட்டும் இந்த கேப்சிகம்லாம் போட்டதுன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் ஒன்று எடுத்துக்கலாமா? ரெண்டு எடுத்துட்டேங்க. அது ரெண்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு, கிளம்ப வேண்டியதுதான். இந்த ப்ரெட்டெல்லாம் தாங்க சூப்பர். சீஸு, ப்ரெட்டு, டொமேட்டோ, ஏதாவது கீரையை உள்ளே வச்சு சாப்பிட்டா எல்லா இதுவும் கிடச்சிடும் நம்மளுக்கு. விதவிதமான ப்ரெட்டு. இங்கே சீஸ் இருக்குது. சீஸு செம்ம டேஸ்டான சீஸ். எனக்கு சீஸும் பிடிக்கும் ரொம்ப. தயிர் வந்து எல்லா டேஸ்ட்லேயும் கிடைக்குங்க இங்கே. அது பாருங்க, இது பால். அது ஹாஃப் ஹோலி மில்க்னா பாதி கொழுப்பு உள்ளது, ஃபுல்லுன்னா ஃபுல் கொழுப்பு உள்ளது. அப்புறம் இதெல்லாம் தயிர், இதெல்லாம் தயிர், யோகட்.
இதெல்லாம் juice, drink, fruit drink எல்லாமே ஜூஸ் தான். இது ஃபுல்லாக ஜூஸு தான். இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக ஆல்கஹால், இந்த சைடெல்லாம் ஜூஸ், இந்த சைடெலாம் ஃபுல்லாக பிஸ்கட், சாக்லேட் பிஸ்கட் எல்லாம் இருக்குங்க. இது பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட 4.25 யூரோ. 4.15னா எவ்வளவு? கிட்டத்தட்ட 400 ரூபாய் அந்த சாக்லேட். தேவையா? யோசிச்சு பாருங்க. இந்தியாவில எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க அப்படியே இங்கே ஃபாரின்ல எல்லாம் எல்லாம் சீப்பாக இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கண்ட்ரிலே எல்லாமே சீப்பு. இங்கே பயங்கர எல்லாமே காஸ்ட்லி. இதெல்லாம் ஃபுல்லாக கிச்சன் பாத்திரம் விளக்குறதுக்குள்ளது. இந்த பாருங்க ஏரியல் இங்கே இருக்கு பாருங்க, நம்ம ஊர் ஏரியல். டெட்டால் இருக்குது, நட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க அங்கே. இங்கே நாய்க்கு பூனைக்கு சாப்பாடு இருக்குது. இதெல்லாம் வந்து மீட்டுங்க. இதெல்லாம் இந்த செடியெல்லாம் பாருங்களேன். இது 13 யூரோ கிட்டத்தட்ட. இது 8 யூரோ. அதெல்லாம் விலை வந்து பயங்கரமாக இருக்கு. இந்த அரளி செடியெல்லாம் 8 யூரோங்க. 720 ரூபா அந்த அரளி செடி. வாங்குவீங்களா? சாரி, நான் வாங்க மாட்டேன், நான் போகிறேன். கண்ணாடி பார்க்கலாமா? தொப்பி அழகா இருக்குல்ல? பாய், போகலாமா? வெளியில் வந்தாச்சு. பர்ச்சேஸ் முடிஞ்சது. காய் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டேன். இது ஒன்று தான் தெரியும் எனக்கு இந்த ஊரில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காய் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். பாய்.